உங்களது How is Today 24 சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று ஜூன் 21 2025 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஆனால் யாரிடமும் நான் உத்தமன் என்று சொல்லி தொல்லை கொடுக்காதீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பரவும். பணவரவில் சிறிது முன்னேற்றம் இருக்கும். ரிஷபம். இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. சொல்லும் போது சரியானது, புரிந்து கொள்ளும் போது பாதகமாதான். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்கள் திறமையை வெளிக்காட்ட உதவும். குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மிதுனம். இன்று மனநிலையுடன் உழைத்தால் முன்னேற்றம் உறுதி. ஆனால் நடந்து பார்த்தால் மட்டும் போதும் என்று சோம்பேறி போல இருக்க வேண்டாம். புதிய திட்டங்களை உருவாக்கவும் வெற்றி உறுதி. கடகம். உங்கள் மனநிலை குறைவாக இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுத்தால் நீங்கள் ஹீரோ. ஆனால் ஹீரோவாக முயற்சிக்கும்போது நகைச்சுவை நடிகரை ஆகிவிடாதீர்கள். சிம்மம். இன்று உங்கள் திறமைகளை அனைவருக்கும் காட்ட உகந்த நாள். ஆனால் உங்களை பற்றி அதிகமாகச் சொன்னால் உங்களை விட உங்கள் கதை நம்ப முடியாததாக இருக்கும். கன்னி. புதிய திட்டங்கள் வெற்றியை தரும். ஆனால் திட்டங்களை பகுத்தறிவால் பார்த்து செயல்படாமல் உணர்வால் மட்டும் நடத்தினால் பழசாக மாறும். துலாம். இன்று சிறந்த முன்னேற்றங்களை காணலாம். ஆனால் எதை முயற்சித்தாலும் இது யார் பின் வேலை என்று யாரும் கேட்கக்கூடாது. விருச்சிகம். உடல் நலம் முக்கியம். தினமும் ஒரே மாதிரியான பீட்சா சாப்பிடுவது நல்லது கிடையாது. காஞ்சிசரி சாப்பாடு போடுங்கள். தொழிலில் வெற்றி உங்கள் பக்கம். தனுசு சாஜடேரியஸ். இன்று புதிய பயணங்கள் வெற்றியை தரும். ஆனால் நீங்கள் தப்பிச் செல்லும் பயணமாக அதை மாற்றிக் கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மகரம். இன்று உழைப்பில் வெற்றி கிடைக்கும். ஆனால் உழைத்ததும் உங்கள் ஜம்பத்தையும் சமமாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பும். கும்பம். புதிய யோசனைகள் தோன்றும். ஆனால் கப்பில் பருப்பு உதிர்ந்தது போல் வெற்றியையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் கனவுகளை சாதிக்க முடியும். மீனம். இன்று உங்கள் முயற்சியில் வெற்றி உறுதி. ஆனால் வெற்றியை கொண்டாடும் போது கணக்கு தப்பாதீர்கள். குடும்பம் மகிழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள்.